ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய பேருடைய வாழ்க்கையில் நல்ல நேசித்த உறவு, ரொம்ப ரொம்ப அன்பாக இருந்த உறவு திடீர்னு பார்த்தீங்கன்னா உதாசீனப்படுத்திட்டு போவாங்க. இப்படி ஒருத்தங்க வந்து உதாசீனப்படுத்திட்டு போகும்போது மனசளவில் கவலையாக தான் இருக்கும், வேதனையாக தான் இருக்கும். ஏன்னா அது நேசித்த உறவல்லவா? ஒரு நேசித்த உறவு, ரொம்ப ரொம்ப அன்பு காணிச்ச உறவு திடீர்னு யாருன்னே தெரியாதது மாதிரி நடந்து போகும்போது, விலகி போகும்போது அது ஒரு வித உதாசீனப்படுத்துதல். இப்படி உதாசீனப்படுத்துகிறவங்க எதனால் உதாசீனப்படுத்துகிறாங்க, இவங்க கிட்ட எப்படி நடக்கணும், எப்படி நடந்தால் உதாசீனப்படுத்தின அந்த உறவுகள் திரும்ப வரும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால் லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப நேசித்த உறவு தான் ஒரு காலகட்டத்தில் நம்மளை உதாசீனப்படுத்திட்டு போகுது. இப்படி உதாசீனப்படுத்தின உறவுகள் எதனால் உதாசீனப்படுத்துது அப்படின்னு சொல்லி முதல்ல பார்த்துக்கணும். எதனால் அப்படின்னா, முதல்ல பாருங்க, ஒரு தோட்டம் இருக்குது. அந்த தோட்டத்தில் ஒரு செடியில் அழகாக ஒரு பூ பூக்கு. அந்த பூ முதல்ல பூக்கும்போது அது ரொம்ப நறுமணம் மிகுந்ததாக இருக்குது. அதே போல தான் இன்னைக்கு உதாசீனப்படுத்திட்டு போயிருக்காங்க பாருங்க. இவங்க முதல்ல உங்ககிட்ட பேசும்போதோ இல்லைன்னா பழகும் போதோ அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நீங்கள் அவங்களுக்கு மிக மிக முக்கியத்துவம் கொடுத்துருப்பீங்க, முன்னுரிமை கொடுத்துருப்பீங்க. அவங்க என்ன பேசினாலும் அதை கேட்டு அதன்படி நீங்கள் நடந்திருப்பீங்க. அவங்க லேசாக ஒரு சிரிப்பு சிரித்தாலே உங்களுக்கு அது போதுமானதாக இருந்திருக்கும். அப்படி இருந்த நீங்கள் ஏதோ ஒரு காரணத்துக்காக அவங்க கிட்ட ஒழுங்காக டைம் ஒதுக்காமல் இருந்திருப்பீங்க. ஏன்னா ஒரு உறவு வலுப்பெறணும் அப்படின்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த உரையாடல், அந்த பேசுகிற டைம் வேணுங்க. அந்த பேசுகிற டைம் குறையும் போதே என்ன ஆகுது அப்படின்னா, அந்த நாளடைவில் பழக்கப்பட்டுரும். கொஞ்ச நாளாக பார்ப்பாங்க, ஃபோனை எடுத்து உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. நீங்கள் அவங்களுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிள் கொடுக்காத பட்சத்தில், ஒரு மரியாதை கொடுக்காத பட்சத்தில் என்ன ஆகுது அப்படின்னா, அவங்களுக்கு மனசு சோர்வாயிருது. ஒரு நேரம் ரெண்டு நேரம்னாலும் பிரச்சனை இல்லைங்க, எனி டைம் வந்து பிஸியாக இருக்கிறது மாதிரியே காமிச்சிக்கலாம். ஒருவேளை நேர் ஆப்போசிட் நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணும்போது அவங்க எனி டைம் பிஸியாக இருக்கிற மாதிரி காமிச்சிக்குவாங்க. இது உண்மையாகவே அவங்க பிஸியாக இருக்காங்களா அப்படின்னு நமக்கு தெரிய போகிறது கிடையாது. அதே போல் அந்த பேசுகிற அந்த நேரங்கள் கம்மியாகும். ரெண்டு பேர்த்தருக்குள்ள உள்ள அந்த உரையாடல் நேரம் கம்மியாகும் போது அந்த புரிதலின் தன்மையும் குறைஞ்சு போகும். இப்படி நீங்கள் ஒரு நாள் பேசலைன்னா வேற அவங்களால இருக்க முடியாத அந்த பர்சனை பேச வரும்போதெல்லாம் அவாய்ட் பண்ணி அவாய்ட் பண்ணி அலட்சியப்படுத்தி படுத்தி, இல்லைன்னா உங்களுக்கு இப்போ அது நடந்துட்டு இருக்கும். நீங்கள் பேச போகும்போதெல்லாம் அவங்க உங்களை அலட்சியப்படுத்தி படுத்தி விடுவாங்க, பேசாமல் அவாய்ட் பண்ணுவாங்க. இப்படி அவாய்ட் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த மனசு கொஞ்ச நாளையிலே பேசி என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வரும். அதனால என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பேசுகிற நேரத்தை நீங்கள் கொடுக்காம இருக்கும்போதோ இல்லை அவங்க உங்களுக்கு தராமல் இருக்கும்போதோ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நேரத்தை அவங்களே கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்க பழகிடுவாங்க. அதே போல் நீங்கள் பேசலை இல்லைன்னா எந்த ஒரு முக்கியத்துவமும் கொடுக்கல அப்படின்னு தெரிய வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா, நீங்கள் இல்லாமையே அவங்க வாழ கற்றுக்குவாங்க. முதல்ல ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கணும், ஒரு உறவு உண்மையான அன்போடு நம்மக்கிட்ட இருக்குன்னா அந்த உறவை அலட்சியப்படுத்தாமல் மிஸ் பண்ணாமல் பார்த்துக்குங்க. மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா திருப்பி அந்த உறவு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுவும் உண்மையாக இருக்கிற உறவுகள். அதே போல் சிலவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க எனி டைம் கால் பண்ணிட்டு இருந்தாலும் வேணும்னே அவாய்ட் பண்ணுவாங்க, பேச மாட்டாங்க. என்ன அப்படின்னா ஒரு அலட்சியம், இவங்க தானே எங்கே போக போகிறாங்க அப்படின்னு ஒரு அலட்சியத்தில் அடுத்த ஃப்ரெண்டுக்கு கொடுக்குற அந்த முக்கியத்துவம், அடுத்த உறவுகளுக்கு கொடுக்குற முக்கியத்துவம், அந்த உண்மையாக நேசித்து அன்புக்காக உங்கள் அன்புக்காக ஏங்குகிற அந்த மனிதர்களுக்கு கொடுக்க மறக்கும் போது, கொடுக்காம இருக்கும்போது, ஒரு ரெஸ்பெக்ட் மதிப்பு கொடுக்காம இருக்கும்போதும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களே மனசை தேத்திக்கிட்டு அவங்க அதுலேருந்து வெளியே வந்துடுவாங்க. இதுதான் அலட்சியப்படுத்துதல், உதாசீனப்படுத்துதல். ஒரு உறவுடைய மதிப்பு தெரியாம அந்த மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி புரியாத ஒரு நபர் வந்து உண்மையா அன்பு வச்சிருக்கிற அந்த உறவுகளை உதாசீனப்படுத்தி அவங்க மனசை காயப்படுத்துறாங்க. அதே போல இந்த உதாசீனப்படுத்துறவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அளவு கடந்த நம்பிக்கை அவங்க மேல இருக்கும். இப்போ ஒருத்தங்க அலட்சியப்படுத்திட்டு போறாங்கன்னா முதல்ல அந்த உறவுகள் உங்ககிட்ட அன்பா இருந்திருக்கும், அளவு கடந்த நம்பிக்கை வச்சிருப்பாங்க. நீங்க தான் இந்த உலகத்துல ரொம்ப ரொம்ப நல்லவங்க அப்படிங்கிற அந்த நம்பிக்கை அவங்க மனசுல இருக்கும். ஆனா உங்க நடவடிக்கைகள், உங்க செயல்கள் அவங்களுடைய நம்பிக்கை உடைச்சிட்டுனா, அவங்க பழையபடியும் முந்தி இருந்த அன்பு அவங்கக்கிட்ட அவங்களுக்கு உங்கள் மேலே இருக்காது, அலட்சியப்படுத்தி போவாங்க. அதே போல் முக்கியத்துவம், மதிப்பு நீங்கள் கொடுக்கல, அவங்கள ஏதோ ஒரு சின்ன தவறுக்காக அவங்க மனசை காயப்படுத்தி மரியாதை இல்லாத வார்த்தைகளாக பேசும்போதும் அந்த உறவுகள் வந்து உதாசீனப்படுத்திட்டு போகக்கூடிய சான்ஸ் இருக்குது. குறிப்பாக சொல்ல போனால் இந்த உலகத்தில் சில உறவுகள், எல்லா உறவுகளையும் நான் சொல்ல மாட்டேன், பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து நல்லா பேசி பழகிக்கிட்டு ஏதோ ஒரு கஷ்டம் வரும்போது அந்த பணம் நீங்கள் கொடுக்கறதுக்கு முடியாத சூழ்நிலையில் என்னால் முடியாதுன்னு சொல்லி பார்க்கும்போதும் அந்த உறவுகள் உதாசீனப்படுத்திட்டு வெளியிறங்கி போகுது. இப்படி உதாசீனப்படுத்துகிற உறவுகள் நிறைய டைம் நிறைய இடத்துல பார்க்குறது என்னன்னா உதாசீனம். இந்த உதாசீனப்படுத்தும் போது இவங்களுக்கு என்ன பண்ணணும்னே தெரியாது. அவங்க உதாசீனப்படுத்த படுத்த அந்த மனசு காயப்பட்டு காயப்பட்டு போய் போய் நிற்கும் முன்ன. ஏன்னா அன்பு வச்சுட்டாங்கல்ல. ஆனால் அவங்க அதை அலட்சியப்படுத்தி அவங்கள ஒரு ஏளன பார்வையாக பார்க்கும்போது தன்னாலே ஒதுங்கி நிற்க கற்றுக்குது. இப்படி உங்கள் வாழ்க்கையில் யாராவது ஒருத்தங்க உதாசீனப்படுத்தினாங்கன்னா அவங்கக்கிட்ட எப்படி நடக்கணும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஒருத்தங்க உங்களை உங்கள் அன்பை புரியாதவங்க, உங்கள் உண்மையான அன்பு என்னன்னு தெரியாத ஒரு மனிதனுக்கு நீங்கள் போய் அன்பு கொடுத்தது உங்கள் தப்பு. அன்பே இல்லாத மனிதன்ட்ட போய் அன்பை கொட்டி கொட்டி கொடுத்துட்டு லாஸ்ட்ல அந்த அன்பு உதாசீனப்படுத்தும் போது இன்னைக்கு கண்ணீர் வடிக்கிறீங்க பாருங்க, இது கொடுமையிலும் கொடுமை. இதுல இருந்து எப்படி வெளியே வரணும், இவங்க கிட்ட எப்படி நடக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒருத்தங்க உங்களை அழ வச்சு உங்க மதிப்பே தெரியாம மரியாதையா குறைவா பேசுகிற அந்த உறவுகள்கிட்ட இருந்து மௌனமா விலகி வாங்கன்னு சொல்லுவேன். அனுதினமும் உங்களை அலட்சியப்படுத்தி படுத்தி காயப்படுத்தி ரணமாக்கி உங்க வாழ்க்கைய சந்தோஷத்தை தராத அனுதினமும் காயத்தை உண்டாக்குகிற உறவுகள்கிட்ட இருந்து மௌனமா வெளியே வாங்க. நீங்க யாருன்னு புரிய வைக்கணும். உங்களை அலட்சியப்படுத்தின அந்த உறவுகளுக்காக ஒரு நாளும் கண்ணீர் வடிக்காதீங்க. அதுலேருந்து மெதுவாக வெளியே வந்து அவங்களுடைய நான் பாருங்க, இப்படி அலட்சியப்படுத்தினவங்க வெறுப்பாங்க அப்படின்னு இல்லைங்க. ஆனால் அந்த டைம் கொடுக்கறது குறைய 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 அவங்க வாழ பழகிக்காங்க, அவ்வளோதான். அலட்சியப்படுத்துகிறாங்களா அவங்க ஃபோனுக்காக நீங்கள் எதிர்பார்த்து நிற்காதுங்க. எப்போ ஃபோன் பண்ணுவாங்க, எப்போ கால் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி ஃபோனே நோண்டிட்டு இருக்கதை வச்சிருங்கன்னு சொல்லுவேன். அதே போல் அதிலிருந்து வெளியே வரணும்னா உங்களை உண்மையாக நேசிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, உங்கள் உறவுகள் ஏதாவது இருப்பாங்க, அவங்கக்கிட்ட உங்கள் டைமை ஒதுக்குங்க.
உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதில் உங்கள் முழு கவனத்தை செலுத்துங்க. அவங்கள நினச்சி அலட்சியப்படுத்தி உங்களை குப்பைன்னு தூக்கி தூர போட்டவங்கள நினச்சி நீங்கள் அழுதுட்டு இருந்தீங்கன்னு வைங்களேன், கண்டிப்பாங்க எதுவுமே நடக்க போகிறது கிடையாது. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். முதல்ல பாருங்க, இது சின்ன ஒரு எடுத்த எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் முத முத பேசி பழகும்போது அவங்க ஏதோ ஒன்று கிடைச்சது மாதிரி ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. லாஸ்ட்ல இவங்க நம்மளை விட்டுட்டு போக மாட்டாங்க அப்படிங்கும்போது அலட்சியப்படுத்துறாங்க, எங்கே போக போகிறாங்க அப்படின்னு. இப்படி அலட்சியப்படுத்தும் போது ஒரு ஃபோட்டோஸ் இருக்குது, அந்த ஃபோட்டோவை முதல்ல தூக்கி பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதுக்கு பிறகு நாட்கள் ஆக ஆக இவங்க அலட்சியப்படுத்த படுத்த அவங்க நெருங்கி நின்று எடுத்த ஃபோட்டோவே ஒரு அலமாரியில் வச்சு பூட்ட தொடங்குவாங்க. ஏன்னா எப்படியுமே அதை பார்த்து பிரயோஜனம் கிடையாதுங்கிறது தெரியும். ஏன்னா நீங்கள் அதுக்குள்ளே டைமை ஒதுக்குறது கிடையாது, அவங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கறது கிடையாது. அப்படிங்கும்போது அது பூட்ட தொடங்குவாங்க. அதுக்கு பிறகு பாருங்க, எந்த ஒரு அழைப்பும் இல்லாமல் எந்த ஒரு கான்டாக்டும் இல்லாமல் இருக்கும்போது கொஞ்சம் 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 கொஞ்சமாக மறக்க தொடங்குது. அப்படி அது வந்து ஆனால் கம்ப்ளீட்டாக மறக்க மாட்டாங்க, அதுக்காக வெறுத்துட்டாங்கன்னு இல்லை. அந்த நினைவுகள் திருப்பி பார்க்கும்போது அந்த நினைவுகள் இருக்குமே தவிர அந்த பழைய அன்புகள் அவங்கக்கிட்ட இருக்காது. காரணம் நிராகரிப்பு, அலட்சியம். இப்படி உண்மையாக நேசிக்கிறவங்கள அலட்சியப்படுத்தும் போது பாதிக்கப்படுது யார் தெரியுமா? அந்த உண்மையான அன்பை மிஸ் பண்ணுறவங்க தான் பாதிக்கப்படுறாங்க. கண்டிப்பாக ஒருத்தங்க வாழ்க்கையில் ஒரு உண்மையான அன்பு சுற்றி சுற்றி வருதுன்னா அவங்கள அலட்சியப்படுத்தாதீங்க. உங்களை ஒருத்தங்க அலட்சியப்படுத்திட்டாங்க அப்படின்னா அவங்க முன்ன வாழ்ந்து காணிங்க. உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதில் உங்கள் முழு கவனத்தை செலுத்துங்க. உங்கள் வாழ்க்கை தரம் முன்னேறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதில் முழு கவனத்தை செலுத்தி முன்னேறி காணிங்கங்க. நீங்கள் முன்னேறி காணிக்கும் போது கண்டிப்பாக அவங்க உங்கள் வாழ்க்கையில் திருப்பி வருவாங்க. அப்படி திருப்பி வந்து உங்களை தேடி வந்து பேசுவாங்க. கண்டிப்பாக இது நடக்கும். ஆனால் அந்த அலட்சியப்படுத்தின உறவு உங்களுக்கு தேவையா வேண்டாமா, அதை நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பாய், see you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். இப்படி அலட்சியப்படுத்தின உறவுகள் திரும்ப வரும்போது பழையபடியும் அலட்சியப்படுத்திட்டு போக சான்ஸ் இருக்குது. ஓகே, அதனால் ஒரு அன்பு உண்மையாக நேசிக்கிற அன்பு இருந்தால் கண்டிப்பாக நீங்களும் அவங்கள நேசிங்க. உண்மையான அன்பு இந்த காலத்தில் கிடைக்க கஷ்டங்க. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you.